சீசருக்கும் ஸ்ட்ரீட் டாகுக்கும் சாப்பாடுலாம் ஆறிடுச்சாம்மா? ஆ சரிம்மா.
இன்றைக்கி சாப்பாடு வைக்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எல்லாருமே ரொம்ப பசியில் இதுவாகிட்டாங்க. சாப்பாடு வச்ச உடனே எல்லோரும் டக்கு டக்குன்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
காட்டு.
அப்புறம் இவங்கெல்லாம் சாப்பிட்ட பிறகு வெளியே இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அம்மா பிளேட் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே இருக்கவங்களுக்கு கொடுத்தோடனே அவங்களும் ஹாப்பியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க நாய்க்கெல்லாம் சாப்பாடு அட்லீஸ்ட் பிஸ்கெட்டாச்சும் வந்து போடுங்க. அது அது சாப்பிட்றத பார்த்து நம்மளுக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்.
கரெக்டாக தான் சாப்பிட்றாங்க.
ஸோ இவங்கெல்லாம் சாப்பிட்றத பார்த்து நாங்கள் ஹாப்பி. நீங்களும் அதே மாதிரி ஹாப்பியாக இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுறது எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும்.
மறுபடியும் வரமாட்டார்.